Veera serial நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரொமோ தான் வந்திருக்கு. ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னு ஒரு ஷார்ட் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாறன் வந்து வீரா கிட்ட, நான் கார்த்திகிட்ட பேசின வரைக்கும் அவன் அம்மா மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறான், நான் எந்த தப்பும் பண்ணலை, விஜி வந்து பொய் சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறான். நான் எங்கள் 3 பேருக்கும் ஒரு பழக்கம் இருக்குது, அம்மா மேலே சத்தியம் பண்ணால் கண்டிப்பாக நாங்கள் பொய் சத்தியம்லாம் பண்ண மாட்டோம், அதனால் விஜயை வந்து நம்ம கண்காணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் வந்து வீரா கிட்ட சொல்ல, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பிருந்தாவோட வாழ்க்கை தான் இப்படி கேள்விக்குறியாக ஆயிட்டு, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. அவள் என்ன பாவம் பண்ணா, அவள் ஏன் வந்து இப்படி ஒரு பிரச்சனையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஒன்றும் ஃபீல் பண்ணாத வீரா, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து விஜி என்ன பண்ணுறாங்கன்னா, இதை கேட்டுட்டு நம்ம ஏதாவது இனிமேல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நடிச்சு இனிமேல் வள்ளி தான் நமக்கு வந்து சாதகமாக பேசுகிறது, அவங்கக்கிட்ட எப்படியாவது வந்து நமக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளிகிட்ட போய் அழறாங்க விஜி. என்னோட வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா சித்தி, இந்த வீட்டுக்கு நான் எப்படி வந்தேன், இப்போ எப்படி இருக்கேன் பாரு, கல்யாணம் ஆகியும் நான் வந்து நிம்மதி இல்லாமல் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்கள் மடியில் படுத்துக்கவா, எனக்கு யாருமே ஆறுதல் இல்லை, நீங்கள் எனக்கு ஆறுதலாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே வள்ளி மடியில் வந்து படுத்துக்கிட்டே அழுதுகிட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க. இவர் கார்த்தி ரொம்ப நல்லவர் அப்படின்லாம் நான் நினச்சிருந்தேன் தெரியுமா, ஆனால் இவர் இப்படி குடிக்க அடிமையாகி குடிச்சிட்டு என்னை அடிக்க வேற செய்கிறாரே, நான் என்ன பண்ணுவேன், நான் இப்படியெல்லாம் இருப்பாருன்னு கொஞ்சம் கூட நினைக்கல. எனக்கு வரப்போகிற புருஷன் வந்து குடியே குடிக்கக்கூடாது, நல்லவராக இருக்கணும் அப்படியெல்லாம் நான் கனவு கண்டு வச்சுருந்தேன். இவங்க என்னன்னா குடிக்கு அடிமையாகி போயிட்டாங்க, இவங்களை எப்படி மாற்றுறதுன்னே எனக்கு தெரியல, என் வாழ்க்கையே இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி வளர்ந்து அழுது நடிச்சுக்கிட்டு ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. வள்ளி என்ன பண்ணுறாங்கன்னா, கார்த்தி ரொம்ப நல்லவன், உனக்கு நான் இருக்கேன், அவன் வந்து குடிகாரன்லாம் கிடையாது, அவன் மன ரீதியாக ரொம்ப நல்லவன் தான், அவன் ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரியல, ஆனால் நான் அவனுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, கார்த்தி நானோட உனக்கு வாழ்க்கை அமைஞ்சது நல்ல வாழ்க்கை தான், அதனால் நீ எதை பற்றியும் யோசிக்காத, இந்த சித்தி இருக்கிற வரைக்கும் உனக்கு தான் என்றைக்குமே நான் சாதகமாக இருப்பேன், உன் வாழ்க்கைக்கு நான் அங்கீகாரமும் தரேன், நான் எப்படியாவது கார்த்திகிட்ட பேசி சரி பண்ண பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியாக வந்துக்கிட்டு இருக்க வீரா இதையெல்லாம் கேட்டு டென்ஷன் ஆகுறாங்க. வள்ளி அம்மா என்ன இப்படி சுத்தமாக மாறிட்டாங்க, அவள் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்குறாங்களே, என்ன இருக்குது, நம்ம பிள்ளைங்க மேலே தப்பு இருக்கா என்ன அப்படிங்கிறத யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. இவங்க எப்போ பார்த்தாலும் விஜய்க்கே தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்க முன்ன மாதிரி இல்லை, நல்லாவே மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு ரொம்ப கடுப்பாகி அந்த இடத்த விட்டு வீரா வந்து போயிடுவாங்க.